வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். கோவிட்-19 பரவல் குறித்து வீண் அச்சம் கொள்ள தேவையில்லை, வெளியானது அறிவிப்பு. ஆனால் மேல் மாகாணத்தில் அதிகரித்து வரும் சிக்கன்குனியா அவசர எச்சரிக்கை. ஜனாதிபதி பொது மன்னிப்பை தவறாக பயன்படுத்தியுள்ளமை அம்பலம். அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகர் கைது. பொஷன் நிகழ்வை முன்னிட்டு விசேட போக்குவரத்து திட்டம். அனுராதபுரம் செல்வோருக்கு புதிய ஆப் அறிமுகம். யாழில் 17 சபைகளிலும் இலங்கை தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைக்கும் சுமந்திரன் MP பகிரங்கம். அன்று எங்களை தூற்றியவர்கள் இன்று எங்களை காதலுடன் பார்க்கின்றார்கள், அமைச்சர் சந்திரசேகர் கருத்து. நாட்டில் 1200 பாதுகாப்பற்ற தொடருந்து கடவைகள் வெளியானது அதிர்ச்சி தகவல். வாவியில் குளிக்கச் சென்ற 4 பேர் பரிதாபகரமாக பலி. பொலன்னறுவையில் பெரும் சோகம். ஆற்றில் தவறி விழுந்த சிறுவன் உயிரிழப்பு. காத்தான்குடியில் துயரம். வீட்டில் 170 சைக்கிள்களை பதுக்கி வைத்திருந்த திருடன் விசாரணைக்கு சென்ற போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. வடக்கு மாகாணத்தில் 16ஆம் தேதி வரையில் மழை, பகலில் கடும் வெப்பம், பொதுமக்களுக்கு வெளியான அறிவித்தல். இனி விரிவான செய்திகள். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள். விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
கோவிட்-19 பரவல் குறித்து வீண் அச்சங்கொள்ள தேவையில்லை என்று சுகாதார அமைச்சு பொதுமக்களை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. சுகாதார அமைச்சின் தொற்று நோயியல் பிரிவின் வைத்திய நிபுணர் அதுல்ல லியனபத்ரன இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், 2023ஆம் ஆண்டு மே மாதத்தின் பின்னர் கோவிட் தொற்றை சாதாரணமாக ஒரு சுவாச நோயாக உலக சுகாதார நிறுவனம் வகைப்படுத்தியுள்ளது. அத்துடன் தற்போது பரவி வருகின்ற கோவிட்-19 பிரிவுகளுக்கு கடுமையான நோய் நிலைமைகளை ஏற்படுத்தக்கூடிய இயலுமைகள் கிடையாது. சாதாரண சுவாச நோய்களுக்கான அறிகுறிகள் மற்றும் பாரிய பாதிப்புகளை ஏற்படுத்துவதை காட்டிலும் வேறு எந்த அறிகுறிகளையும் கொண்டிராதமையினால் சுவாச நோய்களில் ஒன்றாக கோவிட் வகைப்படுத்தப்படுகின்றது. எனவே சுவாச நோய்களை கொண்டிருக்கும் ஒருவர் சுவாசிப்பதில் சிரமத்தை எதிர்கொண்டால் மாத்திரமே மருத்துவ சிகிச்சைகளை பெறுவது பொருத்தமானதாக இருக்கும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார்.
இதேவேளை மேல் மாகாணத்தில் நிலவுகின்ற மழையுடனான வானிலை காரணமாக டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய் பரவல் அதிகரித்துள்ளதாக சுகாதார அமைச்சின் தொற்று நோய் விஞ்ஞான பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் அதுல லியனபத்ரன தெரிவித்தார். மேல் மாகாணத்தின் கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டங்களில் இந்த நோய்கள் அதிகமாக காணப்படுவதாக தற்போது தெரியவந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். சிக்கன்குனியா மற்றும் டெங்கு காய்ச்சலின் ஆரம்பகட்ட அறிகுறிகள் ஒரே மாதிரியாக காணப்படும் என்றும் காய்ச்சல், தலைவலி, உடல்வலி மற்றும் வாந்தி ஏற்படக்கூடும் என்றும் வைத்திய நிபுணர் சுட்டிக்காட்டியதோடு அறிகுறிகள் 2 நாட்களுக்கு மேல் நீடித்தால் விரைவில் வைத்தியரை சந்தித்து தகுந்த சிகிச்சை பெற வேண்டும் என்றும் தெரிவித்தார். நாட்டில் சுமார் 1200 பாதுகாப்பற்ற தொடருந்து கடவைகள் இருப்பதாக தொடருந்து திணைக்கள பொது முகாமையாளர் தம்மிக்க ஜெயசுந்தர குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாட்டில் தொடருந்து கடவைகளில் ஏற்படுகின்ற பெரும்பாலான விபத்துக்கள் பாதுகாப்பு அமைப்புகளுடன் கூடிய தொடருந்து கடவைகளிலேயே இடம்பெறுவதாக கோபா குழுவில் தெரியவந்துள்ளது. தொடருந்து திணைக்கள அதிகாரிகள் அண்மையில் குறித்த குழுவின் முன்னிலையில் அழைக்கப்பட்ட போது இந்த விடயத்தை தெரிவித்துள்ளனர். மேலும் கடந்த சில நாட்களாக பல தொடருந்துகள் விபத்துகளில் சிக்கியதாகவும் இதனால் மக்கள் சிரமத்தை எதிர்நோக்கியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதியின் பொது மன்னிப்பை தவறாக பயன்படுத்தி வேறு கைதிகளை விடுவித்தது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேற்கொண்ட விசாரணை குறித்து போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. கடந்த வெசாக் பௌர்ணமி தினத்தையொட்டி பொது மன்னிப்பு வழங்கும் திட்டத்தின் கீழ் அனுமதிக்கப்பட்ட கைதிகளுக்கு மேலதிகமாக சில கைதிகளை சிறைச்சாலை நிர்வாகம் சட்டவிரோதமாக மன்னிப்பு வழங்கி விடுவித்ததாக கருதப்படுகின்ற சந்தேக நபர்கள் தொடர்பாக கடந்த 6ஆம் தேதி ஜனாதிபதி செயலகத்தால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு முறைப்பாடு ஒன்று அனுப்பப்பட்டிருந்தது. அந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விரிவான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகத்திடம் அது குறித்து விசாரணைகள் செய்து வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஆவணங்களை பரிசீலித்து அவரிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்யவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின்படி இந்த பொது மன்னிப்பு சட்டவிரோதமாக பயன்படுத்தப்பட்டு கடந்த வெசாக் தினத்தன்று சில கைதிகள் விடுவிக்கப்பட்டிருப்பது விசாரணைகளின் மூலம் தெரியவந்து கொண்டிருப்பதாகவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு சட்டவிரோதமாக ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்பட்ட கைதிகள் தொடர்பாக சம்பந்தப்பட்ட சிறைச்சாலை அதிகாரிகள் உள்ளிட்ட அனைத்து தொடர்புடைய அதிகாரிகளுக்கு எதிராகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த விசாரணையில் இதற்கு முன்னரும் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்படவிருந்த கைதிகளில் அனுமதி பெறப்படாத கைதிகளும் விடுவிக்கப்பட்டிருப்பது தொடர்பான தகவல்களும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி இது தொடர்பாக எதிர்காலத்தில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் நீதிமன்றத்தால் குற்றவாளிகளாக தீர்ப்பளிக்கப்பட்ட நபர்களை சிறைச்சாலைகளிலிருந்து சட்டவிரோதமாக விடுவிப்பது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் திருமண தேடலுக்கோர் முற்றுப்புள்ளி. சொர்க்கம் திருமண சேவை. கனடா மற்றும் இலங்கையில் அலுவலகங்களை கொண்டு 12 வருட சேவை அனுபவம் பெற்ற உலக தமிழர்களுக்கான சிறந்த திருமண சேவை சொர்க்கம் திருமண சேவை. தொடர்புகளுக்கு கனடா 001 416 666 1855, இலங்கை 077 200 230.
அனுராதபுரம் சிறைச்சாலை அத்திஜகர் நேற்று குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். ஜனாதிபதி பொது மன்னிப்பை தவறாக பயன்படுத்தி ஏனைய கைதிகளை விடுவித்தமை தொடர்பாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் முன்னெடுத்து வருகின்ற விசாரணைகளுக்கு அமைவாக குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொஷன் நிகழ்வை முன்னிட்டு அனுராதபுரத்திலிருந்து மிகுந்தலையை முன்னிலைப்படுத்தி பல விசேட போக்குவரத்து திட்டங்களை அமுல்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விசேட போக்குவரத்து திட்டம் நேற்று முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்திஜகர் FU புட்லர் தெரிவித்தார். அதன்படி அனுராதபுரம் புனித பூமி மற்றும் மிகுந்தலை புனித பூமிக்குள் பின்வரும் இடங்களில் வாகன நிறுத்துமிடங்கள் நிறுவப்பட்டுள்ளன. மேலும் சாரதிகள் தங்கள் வாகனங்களை குறித்த இடங்களில் தரித்து வைக்குமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். பொஷன் நிகழ்வை முன்னிட்டு அனுராதபுரத்திற்கு வருகை தரும் மக்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களையும் கையடக்க தொலைபேசி செயலியொன்றின் ஊடாக வழங்குவதற்கு பாதுகாப்பு அமைச்சின் கீழ் உள்ள பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மைய நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன் அடிப்படையில் QR குறியீட்டை ஸ்கேன் செய்வதன் ஊடாக பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையத்தால் உருவாக்கப்பட்ட இந்த கையடக்க தொலைபேசி செயலியை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செயலியின் பயன்பாட்டின் ஊடாக வாகன தரிப்பிடங்கள் மற்றும் அந்த தரிப்பிடத்தில் காணப்படுகின்ற வாகனங்களின் எண்ணிக்கை, தானசாலை உள்ள இடங்கள், முதலுதவி, மலசல கூடங்கள் மற்றும் பாதுகாப்பாக நீராடக்கூடிய இடங்கள் தொடர்பிலான தகவல்களை பெற முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் 17 சபைகளிலும் இலங்கை தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைக்கும் என்று அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 17 உள்ளூராட்சி சபைகளிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்களின் சத்தியப்பிரமாண நிகழ்வு நேற்று நல்லூர் இளங்கலைஞர் மண்டபத்தில் நடைபெற்ற போது இதனை தெரிவித்தார். இதன்போது தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், மக்கள் எமக்கு வழங்கிய ஆணையின் பிரகாரம் நாங்கள் அதிகாரத்தை கோருகின்ற அரசியல் கட்சி. அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான ஆணையை மக்கள் வழங்கிய பிறகு அதற்கு குறுக்கே எவரும் வர வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கின்றோம். யாழில் உள்ள 17 சபைகளில் 1-2 சபைகளில் எமக்கு பெரும்பான்மை இல்லாமல் இருக்கலாம். நாங்கள் சொன்ன கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டதாக சொல்லிவிட்டு அதனை மறுதளிப்பதற்காக கபடத்தனமாக பலர் செயற்படும் காரணத்தால் 17 சபைகளிலும் நாங்கள் ஆட்சி அமைப்போம். மக்களின் ஆணை இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தடவை தேசிய மக்கள் சக்தியை விட கூடுதலாக எடுக்கும் வகையில் மக்கள் மாற்றியமைத்திருக்கின்றார்கள். ஏனையவர்களால் தேசிய மக்கள் சக்தியை மேவி வர முடியவில்லை. தமிழ் மக்களை, தமிழ் தேசியத்தை நிமிர வைக்கின்ற ஒரே கட்சி இலங்கை தமிழரசுக் கட்சி. அந்த வகையிலான மக்கள் ஆணையை பெற்ற நாங்கள் எல்லா சபைகளிலும் நிர்வாகத்தை அமைப்பதற்கான உறுதுணையவர்கள் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தின் ஒரு சில உள்ளூராட்சி சபைகளில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைப்பதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கான முயற்சிகளை நாங்கள் கண்டிப்பாக மேற்கொள்வோம் என்று கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். யாழ் காங்கேசன்துறை ரயில் நிலையத்தில் பொதிகள் போக்குவரத்து சேவை நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதன்போது ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார். தற்போது பல்வேறு உள்ளூராட்சி சபைகளில் தீர்மானமிக்க சக்தியாக தேசிய மக்கள் சக்தி உள்ளது. ஆட்சி அமைப்பது தொடர்பில் பல்வேறு தரப்புகள் எங்களோடு உரையாடுகின்றார்கள். இதுவரை காலம் எங்களுக்கு எதிராக ஓரணியில் திரண்டு தூற்றியவர்கள் இன்று எங்களை காதலுடன் பார்க்கின்றார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்தில் உருவாக்கப்படவுள்ள எந்தவொரு உள்ளூராட்சி சபை நிர்வாகங்களுக்கும் இடையூறாக நாங்கள் இருக்க மாட்டோம். கடந்த காலங்களில் எங்களை தூற்றி இனவாத ரீதியாக தங்களின் இருப்பை தக்க வைத்துக் கொண்ட எந்தவொரு அணியுடனும் சேரப்போவதில்லை. யாழ் மாவட்டத்தின் ஒரு சில உள்ளூராட்சி சபைகளில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைப்பதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கான முயற்சிகளை நாங்கள் கண்டிப்பாக மேற்கொள்வோம் என்றும் அவர் தெரிவித்தார். பொலனறுவை அரலங்கவில பகுதியில் உள்ள வாவியில் குளிக்கச் சென்ற 4 பேர் உயிரிழந்த சம்பவம் ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. அவர்கள் ரத்மலானை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளதாக திம்லாகல போலீசார் தெரிவித்தனர். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ரத்மலானையிலிருந்து திம்புலாகலவில் உள்ள உறவினர் வீட்டிற்கு சென்றிருந்த வேளையில் குறித்த நால்வரும் பொலனறுவை வாவியில் குளிக்க சென்றிருந்தனர். இந்நிலையில் நீரில் மூழ்கி பரிதாபகரமாக நால்வரும் உயிரிழந்தனர். சம்பவம் தொடர்பில் திம்புலாகல போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை காத்தான்குடியில் ஆற்றில் தவறி விழுந்த சிறுவன் ஒருவர் நேற்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். காத்தான்குடி 5 பழைய கல்முனை வீதியைச் சேர்ந்த 6 வயது சிறுவனே இவ்வாறு ஆற்றில் தவறி விழுந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். காலை வேளையில் வீட்டிலிருந்து வெளியேறிய குறித்த சிறுவன் ஆற்றங்கரை பகுதியை நோக்கி தனியாக நடந்து சென்ற நிலையில் அங்கு தவறி நீரில் வீழ்ந்துள்ளார். இதற்கிடையில் சிறுவனை காணவில்லை என்று பெற்றோர்கள் பொதுமக்களுடன் இணைந்து தேடி வந்துள்ளனர். இதன்போது காத்தான்குடி ஆற்றங்கரை அண்மித்த பகுதியில் காணப்பட்ட CCTV கேமராவில் சிறுவன் தனியாக நடந்து வருகின்ற காட்சிகள் பதிவாகியிருந்தன. இதனை வைத்து பிரதேச இளைஞர்கள் ஆற்றில் தேடல் நடவடிக்கையில் ஈடுபட்ட போது சிறுவன் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். மட்டக்குழி ராவத்த பகுதியில் ஹெரோயினுடன் கைதான சந்தேக நபரிடம் 170 சைக்கிள்கள் மீட்கப்பட்டதாக மட்டக்குளிய போலீசார் தெரிவித்தனர். கொழும்பு வடக்கு பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து மட்டக்குளிய ராவத்த சாலை பகுதியில் நேற்று முன்தினம் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது நபர் ஒருவர் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவர் கொழும்பு 15 சேர்ந்த 45 வயதான சந்தேக நபர் என்றும் அவரிடமிருந்து 6.6 கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் மூலம் சந்தேக நபரின் வீட்டிற்கு போலீசார் சென்றனர். அங்கு திருடப்பட்டதாகவும் உரிமையை உறுதிப்படுத்தாததாகவும் சந்தேகப்படுகின்ற 170 சைக்கிள்கள் மீட்கப்பட்டு போலீஸ் காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளுக்கு எதிர்வரும் 10 நாட்களுக்கு பிற்பகல் அல்லது இரவு வேளையில் அவ்வப்போது மிதமான மழை கிடைக்கும் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியற்துறை தலைவர் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் குறித்து அவரது முகப்புத்தகத்தில் வெளியிட்ட அறிவிப்பில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். காலநிலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம் காரணமாக எதிர்வரும் 16ஆம் தேதி வரையில் வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளுக்கு பிற்பகல் அல்லது இரவு வேளையில் அவ்வப்போது மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. நண்பகல் வரை மிகவும் வெப்பமான வானிலை நிலவும். ஆனால் பிற்பகலுக்கு பின்னர் இடியுடன் கூடிய மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் வருடாந்த பெருவிழாவின் விசேட திருவிழாவான தேர் திருவிழா நேற்று விமரிசையாக இடம்பெற்றது. உற்சவமூர்த்திகளுக்கு வசந்த மண்டபத்தில் விசேட பூஜைகள், தீபாராதனைகள் இடம்பெற்றதைத் தொடர்ந்து உள்வீதி உலா வந்து மூர்த்திகள் தொடர்ந்தும் தேரில் எழுந்தருளி தொடர்ந்தும் மக்கள் வடம் பிடித்து இழுக்க தேர் வீதி உலா வந்தது. இதனைத் தொடர்ந்து உற்சவமூர்த்திகள் பச்சை சார்த்தப்பட்டு ஆலயத்திற்கு எடுத்து வரப்பட்டது. கடந்த 31ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்ற நிலையில் நேற்று தேர் திருவிழா மிக விமரிசையாக ஆலயத்தின் பிரதம குரு தியாகராஜா கருணானந்த குருக்கள் தலைமையில் இடம்பெற்றது. இந்த உற்சவத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.